வணக்கம் தோழா தோழி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு clash squad match பார்க்க போகிறோம். சரி, அந்த ஸ்பின் மாதிரி இருக்கிறது நம்ம ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு போய் பார்க்கலாம். பார்த்துட்டு, ஏன்னா எப்பயுமே அந்த மூன்று இருக்கிறத தான் எடுத்துகிட்டு போகணுமா, நம்ம ஒன்று எடுத்துகிட்டு போய் பார்க்கலாம். அது வந்து எப்படி சொல்கிறது, செயல்படுதா இல்லை நம்ம மூணு தான் எடுத்தாகணுமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன். சரி போயிட்டு நம்ம கொஞ்சம் வேறுபட்ட மாறுதலாக போகும் அப்படின்னு பார்த்தா எனிமி வந்துட்டான். வந்துட்டு ஒரு மூணு நாலு மேலே போட்டுட்டேன், இருந்தாலும் குறையில. ஒரு மாதிரி வலை மாதிரி சிலந்தி வலை மாதிரி போட்டு என்னை வீழ்த்திட்டாங்க. பரவாயில்ல, செத்தாச்சு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீம்மேட்டை எப்படியாவது ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு பார்த்தா சொல்கிறதுக்கு இல்லைங்க, என்னவோ ஒரு மாதிரி மொக்கையாகவே போயிட்டு இருந்தது. சரி காப்பாற்றுவாங்களா என்னன்னு தெரில. நம்ம பக்கம் இரு நபர், அதுலேயும் ஒரு நபர் வந்து நாக்காயிட்டாங்க. பரவாயில்ல. சரி ஓகே ரிவ்யூ பண்ணுறாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ரெண்டு பேரும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. இந்த மேட்ச் ஜெயிப்பாங்கன்னு தெரியல. பரவாயில்ல, ரெண்டு ரெண்டு ஒன்றுன்னு பார்த்தா ரெண்டு பேரையும் சொல்லி முடிச்சு விட்டுட்டாங்க. அடுத்த மேட்சுக்கும் போயாச்சு. போயிட்டு துப்பாக்கி எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். சரி போன முறை தான் வந்து நம்ம ரொம்ப அவசரப்பட்டுட்டோம், இந்த முறை வந்து அவசரப்படக்கூடாது, கொஞ்சம் வேறு வழி ஏதாவது தயார் செஞ்சு நம்ம கொஞ்சம் சுற்றி வளைச்சி போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் ஒன்று என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, எப்போவுமே நம்ம சுற்றி வளைச்சி போகணும், தனியாக போகணும் அப்படிங்கிற முடிவு மட்டும் இந்த ஆட்டத்தில் எடுத்துடவே கூடாதுங்க. அது ஏதோ ஒரு சில நேரத்தில் மட்டும்தான் அது நம்மளுக்கு செயல்படுது. மற்ற நேரங்கள்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது என்ன எப்படி சொல்கிறது, குடும்பமாக ஒத்து வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி நம்ம கூட்டு குடும்பம் மாதிரி நாலு பேர் போனால் நாலு பேரும் ஒரே இடத்துல கொஞ்சம், அப்படி இல்லைன்னா ரெண்டு ரெண்டு பேராவது போனால் தான் நம்ம கொஞ்சம் சுலபமாக வெற்றி பெற முடியுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தனியாக போய் மட்டும் ஒன்றும் பண்ண வைக்காது. எல்லாம் பாருங்கள், நாலு பேர் எவ்வளோ ஒற்றுமையாக இருந்து எப்படி பிளான் பண்ணி அடிக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். ஆனால் இருந்தாலும் நம்ம டீம்மேட் வந்து கொஞ்சம் விவரமாக கொஞ்சம் கூடுதலாக செயல்பட்டுருக்காங்க. இங்கே ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆட்டத்துக்குள்ளேயே இல்லாத மாதிரி நின்றுட்டு இருந்தாங்க. ஆனால் பரவாயில்லைங்க, அந்த பொண்ணு நம்ம மாதிரியே ஒரு பெ எப்படி சொல்கிறதுங்க, பெண்ணுடைய பெயர் வச்சுக்கிட்டு அடித்து நம்ம மானத்தை காப்பாற்றி விட்டுட்டாங்க. என்றைக்குமே பெண்களை ஒரு எப்படி சொல்கிறது சாதாரணமாக நினச்சிடாதீங்க, பெண்கள் எங்களுக்கும் விளையாடலாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஏன்னா நான் நிறையா ஆட்டம் போயிருக்கேன், எப்பயுமே பெண் பெயர் கொண்டு எனக்கு வந்து வ வராது. அதாவது நம்ம என்னோடய ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் ஏதோ வச்சுருந்தா மட்டும்தான் வரும். பெண்கள் இதில் வரதே அதிகம் எனக்கு தெரியல, விளையாடுறாங்களா என்னன்னு தெரியலை. ஆனால் அதிக பேர் வந்து விளையாடுறதா எனக்கு வந்து தெரியலை. இந்தாண்ட சைடு நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் சரி முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு பார்த்தா மெடிக்கிட்டு இல்லை, சரி போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கிட்லாம் போட்டுட்டு இருந்தோம்.
அப்புறம் தான் சரி ஓகே அந்த கிரேசி கேலா அவங்க வந்து பரவாயில்ல, அவங்களும் கொஞ்சம் நிறைய முயற்சி எடுத்ததுனால தான் நம்ம டீம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு முன்னேறிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. அப்படியே போயிட்டு இருந்தால் அங்கே ஒரு எனிமி முடிச்சாச்சு. பரவாயில்ல, ஏதாவது நம்மளுக்கு எப்பயுமே முதலாட்டம் நம்மளுக்கு எப்படின்னு சொல்ல தெரியல, முதலாட்டம் எப்பயுமே ஊற்றிக்குது அதிகம். ஆனால் நான் என்றைக்கு வீடியோ எடுக்கலையே அன்றைக்கெலாம் நான் நிறையா கில் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் என்றைக்கு வீடியோ எடுக்குவோம், நம்ம உள்ளே போகலாம், ஒரு கண்டென்ட்டு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போகும்போதெல்லாம் அது ஊற்றிக்குது, ஏன்னு தெரியல. பார்த்துக்கலாம், என்னைக்காவது நம்மளும் வீடியோ போடும்போது நிறைய கில் அடிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன். சரி ஓடி மேலே போயிட்டு சுற்றி வளைச்சி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி தாங்க நான் நினச்சி பார்க்காத அளவுக்கு நான் எப்போ எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போ மட்டும்தாங்க எனக்கு அழைப்பு வருமே, இல்லை எனக்கு வரவே வராது. நீங்களே பாருங்கள், எங்கள் வீட்டில் இருந்து கால் பண்ணுறாங்க. பரவாயில்ல, அது அதை விடவும் இது கொஞ்சம் முக்கியங்கிற மாதிரி தோணிடுச்சு இந்த மேட்ச். ஏன்னா எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் அந்த ஒரு அவ்வளோதான் அவ்வளோதான் முடிய போகுது, உடனே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அடுத்து எங்கள் அண்ணன் மாற்றி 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 அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. சரி பரவாயில்ல, நம்மளுக்கு என்ன முக்கியம், இந்த ஒரு மேட்ச் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டை மாற்றிக்கிட்டு ஓடினா அங்கே பாருங்க, அங்கே ஒரு எனிமி ஓடிட்டு இருந்தான், அவனையும் நாக்கு முடிச்சுட்டாச்சு. ஏன்னா எப்படி சொல்கிறது, நம்மளும் கொஞ்சம் முயற்சி செஞ்சாதான், இல்லைன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஆகிடுன்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டாச்சு. இந்த மேட்ச் முடிஞ்சிச்சு. சரி மூணு மேட்ச் வந்துருச்சு, எப்படியாவது நிறுத்திடலாம், உடனே கால் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே இந்த மேட்ச் எப்படியோ ஜெயிச்சு விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கன்லாம் எடுத்துக்கிட்டு ரெடி ஆகிட்டோம். தயாராகி சரி எந்த பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லி குழப்பத்தில் இருந்தேன். சரி ஏதோ ஒரு பக்கம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துப்பாக்கி எடுத்து கீழே போட்டுட்டு அதுக்கான புல்லட் எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு வெகு வேகமாக போயிட்டே இருந்தேன். போயிட்டு சரி நம்ம நேராகவே போயிடலாம், எதுக்கு சுற்றி வளைச்சி போகணும், போனால் ஹெட்ஸ் ஹெட்ஷாட் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி பார்த்துட்டு இருந்தேன். யாருமே தலையை கூட காட்டல. சரி பரவாயில்ல இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கொஞ்சம் லைட்டாக தலை மட்டும் தெரிஞ்சிட்டு இருந்தது. சரி இப்போ அடிக்கலான்னு பார்த்தா நம்மள வந்து சொல்லி முடிச்சு விட்டுட்டாங்கன்னு நினச்சி பார்க்காதது. அதாவது நம்ம நினைக்கிறது எங்கெங்கே நடக்குது அப்படின்னு தான் அடிக்கடி நிரூபிச்சுக்கிட்டே நிரூபணம் ஆகிட்டே இருக்குது. இந்த பொண்ணை நம்பி தான் நான் நின்றுட்டு இருந்தேன். இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, பரவாயில்ல சரி இருந்தாலும் அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேருமே நாக் ஆகிட்டாங்க. என்னடா இது கடவுளே, எப்படி ரெண்டு பேரே இவங்க சமாளிப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். சரி பரவாயில்ல இவங்களை நம்பி தான் இருக்கேன், சமாளிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியமாக பார்த்துக்கிட்டே இருந்தோம். மூணு பேரும் இவங்கள தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். ஆனால் இவங்க அந்த நேரம்னு பார்த்தா ஆட்டத்தை விட்டு விட்டு வெளியே போயிட்டாங்களாட்டுக்கு. இவங்களும் கொஞ்சம் ஒத்துழைப்பு தந்திருந்தால் இந்த மேட்சே நம்ம வந்து ஜெயிச்சிருந்துருக்கலாம். இப்போ பாருங்கள், அவங்க ரெண்டு, நம்ம மூணு மூணு ஆட்டத்தில் வெற்றி பெற்றுட்டோம், அவங்க ரெண்டு ஆட்டத்தில் வெற்றி பெற்றுட்டாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு ஆட்டம் வெற்றி பெறணும், அவங்க இன்னும் ரெண்டு ஆட்டம் வெற்றி பெறணும். பார்க்கலாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. நான் பாருங்க இத்தனை ஒரு ரெண்டு மூணு ஆட்டத்தில் வந்து நம்ம ஒத்துமையாக போனோம். இப்போ மறுபடியும் சரி நம்ம தனியாக சுற்றி வளைச்சி போகலாம் அப்படின்னு சொல்லி திட்டம் திட்டி சுற்றி வளைச்சி போயிட்டுருக்கோம்.
சரி அந்த பக்கம் வேணாம், இந்த பக்கம் போகலாமா, அந்த பக்கம் போகலாமா அப்படின்னு ஒரே குழப்பம் ஒன்று, அதிக குழப்பம் வந்துடுச்சு. சரி பரவாயில்ல நம்ம இப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே சுற்றி வளைச்சி போனால் ஜோன் வந்துருமோ, அது வேறு ஒரு பயம். ஏன்னா ஜோன் வந்துடுச்சுன்னா அவ்வளோதான், மாட்டிக்கிட்டேன்னா அவ்வளோதான், அப்படியே போயிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி மன வருத்தம் ஏற்பட்டிருக்கும். சரி இப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே போனேன். போனால் ஒரு எனிமி கூட எங்கே இருக்காங்கன்னு தெரியல. நம்ம டீமில் வேறு புக்கு புக்குன்னு எல்லாமே நாக் ஆகுறாங்க. எங்கடா எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஆயிடுச்சுங்க. சரி பரவாயில்ல இந்த குளோவால் உடைக்க இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடச்சி விட்டுட்டு நம்ம ஏறி போனால் கூட நம்மள சுட்டுருவாங்களோ அப்படின்னு நினச்சி தயங்கி தயங்கி நின்றுட்டு இருந்தேன். சரி பரவாயில்ல ஏறி போகலாம், என்னானாலும் போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்கே யாருமே இல்லைங்க. எங்கே தான் இருக்காங்கன்னே தெரியல. ஒரே குழப்பமாக போயிடுச்சு. அப்புறம் நம்மளுக்குன்னே ஒருத்தன் வந்தான். அப்புறம் இப்படி சுற்றி பண் பார்த்தா இங்கேயும் காணோம், அங்கேயும் காணோம். இப்போ இந்த ரூம்லேயும் இல்லை, அந்த ரூம்லேயும் இல்லை, நம்ம உடனே தானே போய் பார்த்தோம், எங்கேயுமே இல்லையே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த அந்த ரூமில் நின்றுட்டு இருந்தான். ஒரே போடு போட்டு சோழியை முடிச்சு விட்டாச்சு. எப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, நம்ம முடியும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டே முடியும், நம்மளால முடியும் முடியும்னு சொல்லிட்டு இங்கே நின்றுட்டு இருந்தேன். இன்னும் யாரையுமே காணோம். சரி உள்ளே தான் இருப்பாங்க, இறங்கிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே நின்னாங்க. சுட்டாலும் முடியல, இறங்கி அவங்கள சுடுறதுக்குள்ள நம்மள முடிச்சு விட்டுட்டாங்க. நீங்கள் யார் ஜெயிச்சிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?